உயர் கேண்மை உயர் கேண்மை வரலாற்றுக் கதை தொடர்ச்சி பகுதி 4. சதித்திட்டம் வடிவமைக்கப்பட்டது. அதாவது மாதம் இருமுறை கலைவாணனுக்கு வழங்க இருக்கும் உணவுப் பொருட்களில் விஷம் கலப்பது பற்றி யோசித்து முடிவு செய்தனர் மகாராணியுடன் சேர்ந்த சதிகாரர்கள். சுரங்கம் அமைத்த சதிகாரன் முதலில் சுரங்கத்தில் ஏற்கனவே மதிவாணனுக்கு தெரியாமல் சிறு சிறு துவாரங்கள் அமைத்திருந்தான். இப்போது அவற்றை திறந்து அதில் பூரான்கள், பூனை முதலான சிறு பிராணிகளை போட்டு கடைசியாக விஷப்பாம்பு ஒன்றையும் உட்புகுத்தினான். மற்றவர்கள் ராணியின் உத்தரவின்படி கலைவாணனுக்கு தரும் தானியங்களில் விஷநீரில் ஊற வைக்கப்பட்ட தானிய விதைகளை கலந்தனர். மதிவாணன் கலைவாணனுக்கு தரும் தானியங்களை பரிசோதித்து அனுப்பக்கூடும் என்பதால் பானையில் மேற்பரப்பில் நல்ல விஷம் கலக்காத தானியங்களை நிரப்பினர். சுரங்கத்திற்கு கலைவாணனை அனுப்பி உணவுப் பொருட்களையும் சோதித்து அனுப்பிய மதிவாணன் சதித்திட்டம் அறியாமல் மிகவும் பாதுகாப்பு நண்பனுக்கு செய்துவிட்டதாக நம்பினான். 3 நாட்களுக்கு பிறகு கலைவாணனை காண விரும்பிய மதிவாணன் தானே சுரங்கத்தினுள் கதவை திறந்து கொண்டு சென்றான். தன்னை மறந்துவிட்டு பாடல் புனைகிறானே என்று கேலியாக கேட்டபடி வந்து நின்ற மதிவாணன் அதிர்ச்சி அடைந்தான். கலைவாணன் எழுதி கொண்டிருக்க அவன் பின்னால் ஒரு நாகம் படம் எடுத்து இருந்தது. சட்டென்று வாளால் வீசி அதை கொன்றெறிந்த போது திடுக்கிட்டு நிமிர்ந்து பார்த்த கலைவாணன் மதிவாணனைக் கண்டு மகிழ்ச்சி அடைந்தான். அவன் அவனுக்காக சமைக்க எழுந்த பொழுது இருவரும் தன் அறைக்கு வந்து உண்ணலாம் என்று கலைவாணனை அழைத்து வந்து தன் அறையில் மதிவாணனுக்கு வைக்கப்பட்டிருந்த உணவை இருவரும் உண்டனர். பின்பு சுரங்கத்தை பூட்டிய மதிவாணன் வனக்காட்சிகளைக் கண்டு ரசிக்கும் தங்கள் பௌர்ணமி பழக்கத்தை நினைவுபடுத்தி இருவரும் ரகசியமாக கிளம்பிச் சென்றார்கள். ஒவ்வொரு பௌர்ணமியிலும் இருவரும் அரண்மனையை விட்டு வெகு தூரம் சென்று வனத்தில் அமர்ந்து முழு நிலவின் பற்பல கதைகள் பேசிவிட்டு வருவார்கள். பழங்களை எடுத்துச் செல்வார்கள். கலைவாணனுக்கும் முழு நிலவு ஒளியில் ஆழமான அர்த்தமுள்ள சொற்கள் நெஞ்சில் ஊற்றெடுக்கும். வாய் திறந்து பாடவும் செய்வான். மனிதனின் அனித்தியம் பற்றி பொருள் பொதிந்த அந்த தத்துவ பாடல்களை மிகவும் ரசனையோடு கேட்பான் மதிவாணன். மேலும் இயற்கை அழகை பற்றியும் கோள்களின் நிலை பற்றியும் பாடுவான் கலைவாணன். அவனுடைய அபரிமிதமான ஞானத்தையும் மழைபோல் கொட்டும் சொல் ஆழமிக்க பாடல் வரிகளும் மதிவாணனை மிகுந்த ஊக்கம் பெறச் செய்வதாக இருந்தது. சிற்றன்னையால் ஒதுக்கப்பட்டு தாயை இழந்த வேதனையும் தாக்க வாழ்ந்த மதிவாணன் இது போன்ற சந்தர்ப்பங்களில் மன ஆறுதல் பெற்றான். அவன் திறமைகளையும் ஆற்றலையும் மனம் சோர்ந்து போகாமல் எழுச்சி பெறும்படியும் செய்யும் கலைவாணனின் கள்ளம் கபடமற்ற அக்கறையும் பாசமும் மதிவாணனை நெகிழச் செய்தது. இருவரும் திரும்பி வந்து மீண்டும் இதுபோல் அடிக்கடி முன்போல் வெளியில் சேர்ந்து செல்ல முடியாது என்பதால் பரஸ்பரம் விடை பெற்றனர். மதிவாணன் தன் தந்தையின் கட்டளைப்படி வெளிதேசத்துக்கு வணிகர்களுடன் செல்ல வேண்டியிருப்பதாகவும் அமாவாசைக்குள் திரும்பி விடுவேன் என்றும் அந்த நாட்களில் கவனமாக இருக்கும்படியும் கலைவாணனிடம் கூறினான். கலைவாணன் சுரங்கத்துக்குள் சென்று விட்டான். அடுத்த நாள் மதிவாணன் வெளிதேசம் சென்று விட்டான். கலைவாணன் மேற்பரப்பு தானியங்களை சில நாட்கள் சமைத்தான். அதற்குள் எங்கிருந்தோ வந்த பூரான் பூச்சிகளுக்கு அஞ்சி அவஸ்தை உற்றான். வழக்கம்போல் எழுதி கொண்டிருந்த போது விஷ விதைகளை எலிகள் சாப்பிட்டு இறந்து கிடந்ததை பார்த்தான். சதியை உணர்ந்தான். மதிவாணன் வரும் வரை வெளியில் செல்ல முடியாது என்பதால் இன்னும் விஷமேறாமல் பானையின் அடிப்புறம் இருந்த வேண்டுமென்றே ஈரமாக்கப்பட்டிருந்த தானியத்தில் சிறிது சிறிதாக சமைத்து தெய்வத்துக்கு படைத்து உண்டான். தினமும் கங்கை நதியில் இருவேளை நீராடி பழக்கமான அவனுக்கு அளவாக புழங்க வேண்டிய நீர் மற்றும் சூழ்நிலை யாவுமே மிகவும் வருத்தம் ஏற்படுத்தியது. மதிவாணன் வந்த பின்பு தன் வீட்டுக்கே சென்று விடலாமா என்றால் அதுவும் முடியாது. 3 வருடம் பகை முற்றியதால் ஏதாவது திருட்டுப்பட்டம் கட்டி அல்லது எதையாவது செய்து தன்னால் தன் குடும்பத்தாருக்கும் ஏன் தன் குழு பரம்பரைக்கே அவமானம் நேரிடும் என்று அஞ்சி எதுவாயினும் தெய்வ சித்தமே என்றிருந்தான் கலைவாணன். ராணியின் நீண்ட நாள் திட்டம் மனதுக்குள் விரிவாக்கமானது. முன்பு தனக்கு உடந்தையாக சில பணியாளர்களே இருந்த நிலையில் கலைவாணன் வந்து தங்கிய இந்த காலகட்டத்தில் அவளுடன் பலரும் சேர்ந்து கொண்டனர். கிட்டத்தட்ட அரண்மனை முழுவதுமே அவள் வசம் வந்தது. மிகுந்த தெம்பு கொண்ட ராணி தன் மகன் சிவநேசன் அரசனாக எதை வேண்டுமானாலும் செய்ய துணிந்தாள். இப்போது மதிவாணன் வெளிதேசம் சென்றுள்ள நிலையில் முன்போல் சில நாட்கள் அல்லாமல் 15 நாட்கள் முழுதாக கிடைத்துள்ளதால் அவளுடைய குரோத மனம் வேட்டையை தொடங்கியது. வெகுநாள் பசியுடன் காத்திருந்த வெறிகொண்ட புலியைப் போல் இருந்தது அவள் மனம். இரத்த வெறி கொண்டு இருந்தத வேட்டைக்கு தயாரானாள். வேட்டைக்கு முதல் பலியாக அவள் தேர்வு செய்தது மகாராஜாவைத்தான். தன் இளமை காலத்தை பாழடித்ததாக மகாராஜாவை அவள் மனம் குற்றம் சாட்டியது. மதிவாணனை கவனமாக வளர்க்கவே தன்னை பயன்படுத்தியதாக காழ்ப்புணர்ச்சி கொண்டது. தன் மகன் சிவநேசனை பாரபட்சமாக நடத்தியதை நினைத்து தாங்கவியலா துயரம் கொண்டது. தன் உறவு பெண்ணை மதிவாணனுக்கு மணம் முடிக்க அவர் மறுத்ததையும் எண்ணி ஒட்டுமொத்தமாக ராணி பல பேய்கள் ஒன்று சேர்ந்த ஒரு மிகப்பெரிய பிசாசாகவே மாறிவிட்டாள். மனதை செதுக்கி செதுக்கி தீவிரமாக 2 இரவுகள் கடந்தன. 3வது இரவில் ராணி முடிவு செய்தாள். மெதுவாக கொல்லும் மருந்தை கொண்டு வரச் செய்து அந்த அரண்மனை வைத்தியரை பொருள் தந்து பணிய வைத்து ஒரு வாரத்தில் படுக்கையில் விழவும் பிறகு 5-6 நாட்களில் உயிர் போகச் செய்வதுமான அந்த மருந்தை தினமும் இரவு உணவில் மகாராஜாவுக்கு தர ஏற்பாடு செய்து நிமிர்ந்தபோது தீட்டிய திட்டம் நினைத்து தானே பெருமை கொண்டாள் ராணி. வீரம் மிக்க வம்சவழி வந்தவர்கள் ஒருபோதும் இதுபோன்ற தந்திர வழியில் செல்லக்கூடாது என்ற அரண்மனை மருத்துவரின் கூற்றுக்கு இதுவும் ஒரு ராஜதந்திரம்தான் என்று பேசி அடக்கினாள் ராணி.
அந்த தாமதக் கொல்லி மருந்தை தர ஆரம்பித்து 3 நாட்களில் மகாராஜா ஒரு நள்ளிரவில் மூச்சு திணற ஏதும் அறியாதவர்கள் போல் ராணியும் மருத்துவரும் பிற பணியாளர்களும் வந்து அவரை மறுபடி அதையே நேரடியாக தர அவர் அவ்வளவுதான், படுத்த படுக்கையாகி விட்டார். எழ முடியவில்லை. 15 நாட்களில் 7 நாட்கள் கடந்தன. தொடரும்.